தமிழகத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்கள், கைது நடவடிக்கைகள் குறித்து தமிழக காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. கஞ்சா ஒழிப்புக்காக நடத்தப்பட்ட ஆபரேஷன்கள், அதன் மூலம் அழிக்கப்பட்ட கஞ்சா குறித்து அறிக்கையில் விவரிக்கப்பட்டுள்ளது. போதைப் பொருள் வழக்குகளில் குற்றவாளிகளுக்கு எதிராக நீதி விசாரணை நடத்தப்பட்டு அவர்களின் அசையும் அசையா சொத்துகள் முடக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஆகஸ்ட் 2022 முதல் ஆகஸ்ட் 2024 வரை 77 பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், 8,849 வங்கிக் கணக்குகளில் 18 கோடி ரூபாய் முடக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் 1965 கிலோ கஞ்சா, 10,634 மாத்திரைகள், மெத்தாபெட்டமைன், ஆம்பெட்டமைன், கஞ்சா சாக்லேட்டுகள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டு 1148 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் ஒழிப்புக்காக பல்வேறு விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் செய்து வருவதாகவும், இதுவரை சுமார் 8,20,000 பேர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.